வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது, தீவிரமானது. மனிதகுலத்துக்கு கிடைச்சிருக்கிற ஒரு கடைசி வாய்ப்பு பத்தி தான் பேச போறோம். மாமுனிவர் அகத்தியரோட மன்றாட்டால சித்தர்கள் சில ரகசியங்களை நமக்காக வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்ன ரகசியங்கள் அது? வாங்க உள்ள போய் விரிவாக பார்க்கலாம்.
ஒரு அழிவு காத்துக்கிட்டு இருக்கு, ஆனா அது பக்கத்துல கூட போயிடக்கூடாது. கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? இதுதான் சித்தர்களோட முத எச்சரிக்கை. இது சும்மா சொல்ற வார்த்தைகள் இல்ல, நாம நம்மளோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, மாமுனிவர் அகத்தியர் நமக்காக, இந்த மனித குலத்துக்காக இறைவன் கிட்ட கெஞ்சி ஒரு கடைசி வாய்ப்பை வாங்கி தந்திருக்காரு. அதனால தான் இவ்ளோ காலமா ரகசியமா வச்சிருந்த விலை மதிக்க முடியாத ஞானத்தையெல்லாம் சித்தர்கள் இப்போ நமக்கு சொல்ல முன் வந்திருக்காங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். இறுதி மன்றாட்டு. அதாவது இந்த பிரச்சனைக்கு தீர்வு தேடுறதுக்கு முன்னாடி நாம ஏன் இந்த நிலைமைக்கு வந்தோம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? சித்தர்கள் பார்வையில நம்ம உண்மையான பிரச்சனை என்னன்னு தெளிவா பார்க்கலாம் வாங்க.
சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனுஷன் மாயைங்கிற ஒரு வலையிலையும் பாவத்தையும் சிக்கி தன்னோட உண்மையான பாதையை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டானா. ஒரு பெரிய பேரழிவு நம்மள தாக்கறதுக்கு ரெடியா இருந்துச்சு. ஆனா ஏதோ ஒரு இறை கருணையால அது நூழிழையில தள்ளி போயிருக்கு. ஆனா ஆபத்து இன்னும் முழுசா நீங்கல, அது நம்மள சுத்தி தான் இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க. அப்போ இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க என்னதான் வழி? இங்கதான் போகர் சித்தர் நமக்கு வழிகாட்ட வராரு. உடலையும் மனசையும் சுத்தப்படுத்துறது தான் முதல் படி. அதற்கான முறைகளை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
போகர் சொல்ற இந்த மூலிகை பானம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதுல பாருங்க, குற்றால அருவி நீர்ல ஆரம்பிச்சு ருத்ராட்சம், சந்தனம், மஞ்சள், நெல்லிக்கனின்னு இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே இயற்கையானது, ரொம்ப புனிதமானது. நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை அடியோட நீக்கிற சக்தி இதுக்கு இருக்கு.
இத செய்யற முறையும் ரொம்ப சிம்பிள் தான். எல்லா மூலிகைகளையும் ஒன்னா சேர்த்து ராத்திரி முழுக்க குற்றால தண்ணில ஊற வைக்கணும். காலையில வெறும் வயித்துல இத குடிக்கணும். இப்படி ஒரு 4 மாசம் தொடர்ந்து செஞ்சா போதும், உங்க உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் போய் மனசுல ஒரு தெளிவு பிறக்கும்னு போகர் சொல்றாரு. எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிக்கிற சக்தி வரும்.
உடம்ப சுத்தப்படுத்தியாச்சு. அடுத்து நம்ம மனசு. நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம மனச கட்டுப்படுத்துற சில தீய சக்திகள் இருக்கு. அதை விரட்டுறதுக்கும் போகர் ஒரு வழிய சொல்றாரு. அதுக்கு ஒரு விசேஷமான மூலிகை பசைய எப்படி தயாரிக்கிறதுன்னு விளக்குறாரு.
இந்த பசை சாதாரணமானதில்ல. இதுல மூலிகைகளும் இருக்கு, ஆன்மீகமும் கலந்திருக்கு. பாருங்க, அமாவாசை அன்னைக்கு ஓம திரவியங்களை எரிச்சு அந்த சாம்பலோட நெய், அருகம்புல், வில்வம்னு தெய்வீக பொருட்களை சேர்க்கணும். அதோட ராமேஸ்வரம் மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து எடுத்த தண்ணி, மண்ணையும் சேர்க்கணும். இதை தினமும் நெத்தியில வச்சுக்கிட்டா அது தீய சக்திகளை கிட்டவே அண்ட விடாத ஒரு கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கும். சரி, உடம்பையும் மனசையும் சுத்தப்படுத்தியாச்சு. அடுத்த கட்டம் நம்மள சுத்தி இருக்கிற பிரபஞ்சத்தோட சக்திகளோட எப்படி இணைறது. இதுக்கு இடைக்காடர் சித்தர் நமக்கு வழிகாட்ட போறாரு. வாங்க பார்க்கலாம்.
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முதல்ல ஓரைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நாள்ல ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒரு கிரகம் ஆட்சி செய்யும். அதுதான் ஓரை. அந்தந்த கிரகத்தோட ஓரை நேரத்துல அதுக்கு உகந்த காரியங்களை செஞ்சா அந்த கிரகத்தோட ஆசீர்வாதம் நமக்கு முழுசா கிடைக்கும். இடைக்காடர் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாரு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தானியம் இருக்கு. உதாரணத்துக்கு சனி பகவானோட பாதிப்பு குறையணுமா, அப்போ சனி ஓரை வர்ற நேரத்துல எள்ளுல செஞ்ச உணவை சாப்பிடுங்க. இதே மாதிரி சூரிய ஓரையில கோதுமை, சந்திர ஓரையில அரிசின்னு சரியான நேரத்துல சரியான உணவை சாப்பிட்டா நோய்கள் குணமாகும், கிரகங்களோட அருளும் கிடைக்கும். இப்போ ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்துக்கு வரோம். நல்லா கவனிங்க. இடைக்காடர் சித்தர் என்ன சொல்றாருன்னா, நம்ம முன்னோர்களோட சொத்தை நாம அனுபவிக்கும் போது அவங்க செஞ்ச புண்ணியம் மட்டும் நமக்கு வராது, அவங்களோட பாவ கணக்கும், அதாவது அவங்க கர்மாவும் நம்மள வந்து சேரும். இந்த கர்மா கணக்கை சரி பார்க்கிற வேலை சனி பகவானுடையது.
ஐயோ, அப்ப இதுக்கு வழியே இல்லையான்னு பயப்படாதீங்க. அதுக்கும் சித்தர் ஒரு எளிய பரிகாரத்தை சொல்றாரு. நாமளே சொந்தமா நெல் பயிர் செஞ்சு நம்ம உழைப்புல விளைஞ்ச அந்த நெல்லை அறுவடை பண்ணி சிவன் கோவிலுக்கு தானமா கொடுக்கணும். இப்படி செய்யறப்போ அந்த தர்மம் நம்ம முன்னோர்களோட பாவ கணக்கை சரி செஞ்சு நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும்.
ஓகே, உடல், மனம், அப்புறம் பிரபஞ்சம், இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ நாம ஆன்மாவோட ஆழத்துக்கு போக போறோம். மந்திரங்களோட ஒளியும் புனிதமான இடங்களோட சக்தியும் நம்ம ஆன்மாவை எப்படி தூய்மைப்படுத்துதுன்னு பார்க்கலாம். மாணிக்கவாசகர் எழுதின திருவாசகத்துக்குள்ள பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்கு. அதுல ரெண்டு பதிகத்தை சித்தர்கள் முக்கியமா சொல்றாங்க. ஒன்னு திருப்பூவல்லி. அமாவாசை அன்னைக்கு காவிரி கரையில நவதானிய விளக்கு ஏத்தி இத சொன்னா அகத்தியரோட ஆசீர்வாதமே நேரடியா கிடைக்கும். ரெண்டாவது யாத்திரை 10. நீங்க எங்க இருந்தாலும் சரி, மனசால திருவண்ணாமலையை நினைச்சுக்கிட்டு இத பாடுனாலே போதும், அங்க போன புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும்.
திருவண்ணாமலையோட சக்திய பத்தி என்ன சொல்றது? சித்தர்களே சொல்றாங்க பாருங்க, 10 மைல் தூரத்துல இருந்தா கூட அந்த மலையோட புனித சக்தி நம்ம மேல விழுந்துகிட்டே இருக்குமா. அங்க போய் மனமுருகி வேண்டினா இறைவன் கண்டிப்பா இறங்கி வந்து வரம் கொடுப்பார்னு உறுதியா சொல்றாங்க.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? அந்த இடத்தோட சக்தி அவ்ளோ பெருசு. நீங்க அங்க நேர்ல போகணும்னு கூட அவசியம் இல்ல. இருந்த இடத்துல இருந்தே மனசால திருவண்ணாமலையை நினைச்சாலே போதும், அதோட முழு அருளும் உங்களை தேடி வரும். அதுதான் அந்த ஸ்தலத்தோட மகிமை. சரி, இது வரைக்கும் சித்தர்கள் காட்டின பல வழிகளை பார்த்தோம். உடல், மனம், ஆன்மான்னு எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எல்லா போதனைகளுக்கும் பிறகு மனிதர்களாகிய நாம சந்திக்க போற கடைசி தேர்வு என்ன? அதைத்தான் இந்த கடைசி பகுதியில பார்க்க போறோம். சித்தர்கள் பார்வையில மனுஷங்க ரெண்டே வகைதான். நல்ல உயர்ந்த எண்ணம் இருக்கிற மேலானவர், அப்புறம் கீழ்த்தரமான எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட கீழானவர். இதுல அந்த மேலானவரா இருந்தா சித்தர்களே உங்களை தேடி வந்து உங்களை இறைவன் கிட்ட கூட்டிட்டு போவாங்களாம். ஆனா கீழானவரா இருந்தா அவங்க நிழலை கூட நம்மால நெருங்க முடியாதாம். இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சித்தர்கள் சொல்றாங்க. இந்த உலகத்தையே சரி செஞ்சு நல்ல வழிக்கு கொண்டு போக அவங்களுக்கு கோடிக்கணக்கான மக்கள் தேவையில்லையாம். உண்மையான பக்தியோட தூய்மையான மனசோட இருக்கிற ஒரே ஒரு ஆள் போதும். அந்த ஒருத்தரை வச்சே இந்த உலகத்தையே மாத்த முடியும்னு சொல்றாங்க.
கடைசியா போகர் சித்தர் சொல்ற இந்த ஒரு வரி எல்லாத்தையும் விளக்கிடும். முயற்சி பண்றவன் ஜெயிக்கிறான், பண்ணாதவன் தோத்து போறான். ரொம்ப சிம்பிள். சித்தர்கள் வழியத்தான் காட்ட முடியும். அந்த வழியில நடக்கிறதும் நடக்காததும் நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ சித்தர்கள் அவங்க வேலைய கரெக்டா செஞ்சிட்டாங்க. உடம்ப எப்படி சரி பண்றது, பிரபஞ்சத்தோட எப்படி இணையறது, ஆன்ம சக்தியை எப்படி பெருக்கிறதுன்னு எல்லா வழிகளையும் நமக்கு காட்டிட்டாங்க. இப்போ பந்து நம்ம கோர்ட்ல இருக்கு. அந்த வழியில போறதா வேண்டாமான்னு நாம தான் முடிவு பண்ணணும். மீட்புக்கான பாதைக்கு ஒரு சாவிய நம்ம கையில சித்தர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மனித குலம் அந்த சாவிய பயன்படுத்தி அந்த கதவை திறக்குமா, இல்ல இந்த கடைசி வாய்ப்பையும் கோட்டை விட்டுடுமா? இதுதான் இப்ப நம்ம எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கேள்வி.